ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஸ்கூல் லஞ்சு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து நான் தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறேன். அதுதான் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன், தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு. ஃபஸ்ட்டு நான் தக்காளியை வந்து ரெண்டாக நறுக்கிக்கிட்டு இப்போ மிக்சியில் வச்சு இதை நல்லா அரைச்சிட போகிறேன். இந்த தக்காளியை நல்லா அரைச்சிக்கிட்டேன் இந்த மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். இதோட நான் முட்டை வேக போட்டு இதில் முட்டை போட போகிறேன். அதனால் அடுத்த முட்டையை நம்ம வேக வைப்போம். இப்போ முட்டையை வந்து நான் குக்கரில் வேக வச்சுக்கிறேன். குக்கரில் வெந்தால் தான் வேகமாக வேகுன்றதுனால நான் குக்கரில் வேக வச்சுக்கிறேன். முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே வந்து சாப்பாடு செஞ்சுட்டேன். இப்போ அந்த முட்டை வேகிற கேப்பில் வந்து நான் லெமன் சோறு செஞ்சுறேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து லெமன் சோறு, நான் தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த முட்டை வேகிறதுக்காட்டி நம்ம லெமன் சோறு செஞ்சுருவோம். இப்போ வாங்க நம்ம தக்காளி தொக்கு செய்வோம். இப்போ நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, நம்ம நறுக்கி வச்சுருந்த பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகா, வெங்காயம் இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதோட நம்ம இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி, இது நல்லா ரெட் கலர், நல்லா கலர் கொடுக்கும். காரம் ரொம்ப இருக்காது, அதனால காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். இதையும் நம்ம சேர்த்து இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கணும். தக்காளி இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அப்போ தான் பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகும்.
இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் குக்கரில் முட்டை வெந்துக்கிட்டு தான் இருக்குது. இது கொதிக்கிறதுக்கும் இந்த முட்டை வெந்து நம்ம போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு அந்த தக்காளி நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெட் கலரில் இருக்குது. நான் லெமன் சோறும் செஞ்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சோன்னா நம்ம அந்த முட்டை வெந்ததை தூக்கி கட் பண்ணி இதில் போட்டுருவோம். முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. முட்டை நமக்கு வெந்துருச்சு. இப்போ தோலை உரிச்சிட்டு நம்ம அந்த தக்காளி தொக்கோடு சேர்த்துக்கிடுவோம். இப்போ முட்டையை உரித்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இதோட சேர்க்க போகிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குருவோம் நம்ம. எல்லா முட்டையும் நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதோட கொத்தமல்லி இருந்தால் தூவி நீங்கள் இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு முட்டை தொக்கு ரெடி. லெமன் சோறு முட்டை தொக்கு. இதுதான் இன்றைக்கி லன்ச்சு. ரொம்ப சிம்பிளான லன்ச்சு தான் இன்றைக்கி. டிஃபனும் கட்டிடுவோம் நம்ம. மணி இப்போவே வந்து 8:45 ஆச்சு. 9 மணிக்கெலாம் வந்து ப்ரேயர் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால டக்குன்னு நம்ம டிஃபன் கட்டி அனுப்பிடுவோம். அவ்வளோதான் லன்ச். நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.